நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின பரவம் வெறிவி வந்து நின் சரணனச் சரணா நெஞ்சிற்கொண்டு நின் நஞ்சினை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்தருள் செய்ததறிந்து வெண்சொலாளர்கள் நமந்தமர்கடியர் கொடிய செய்வன உள அதற்கடியேன் நஞ்சி வந்து நின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத் தம்மானே. நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின பரவம். இந்த இடத்துல ஒரு கதை இருக்குது, சீக்கிரமாக சொல்லிடுறேன். இந்திரனுக்கு ஒரு சாரதி இருந்தார். அவர் பேர் மாலதியான். மாலதின்னு ஆம்பளை பேர். அவர் மந்திரியுமாக இருந்தார், சாரதியுமாக இருந்தார், ஃப்ரெண்டாகவும் இருந்தார். அவருக்கும் ஒரு பொன் குழந்தை. அந்த பொன் குழந்தை பேர் குணசேகரின்னு பேர். அந்த பொண்ணுக்கு ஒரு ராஜகுமாரன் மேலே ஆசை வந்து சொப்பனத்தில் வந்த ராஜகுமாரன் புரிஞ்சுக்கோங்க. அந்த ராஜகுமாரன் வேறு யாரும் இல்லை, இந்த வாசுகின்னு அந்த பாம்பு இருக்கு பாருங்க, பாம்போட பேரன் தான் அந்த பையன் பேர் சுகுமாரன் பேர். ஆனால் நாகராஜன். அவன் பாம்பு தான் நினச்சா ஆண்மானா ஆயிடுவார். அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும். உடனே பெருமாள்கிட்ட வந்து கேட்குறார் இல்லையா, கருடன் ஒரு தீர்மானத்தில் இருக்கார், எல்லா பாம்பையும் கொல்றதுன்னு ஒரு லிஸ்ட்டு போட்டு வச்சுருக்கார். அதில் அந்த வாசுகி ஃபேமிலியும் இருக்குது. ஸோ இந்த பையனை என்ன பண்ணுறது, நீ தான் காப்பாற்றணும். என்ன பெருமாள் சொன்னார், அதுதானே அந்த அந்த கருடனுக்கே இந்த பாம்பு அடக்கலமாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னது தான் இந்த கதை. புரிஞ்சுதா? புரிஞ்சுதா உங்களுக்கு? கதை நான் மனசில் வாங்கிட்டால வேற ஒன்றும் இல்லை. ஒரு பாம்பு, ஏன்னா கருடன் பாம்பு எதிரிகள் இருந்தாலும் அந்த கருடனுக்கே அந்த பாம்பை அடைக்கலமாக கொடுத்திருக்கிறார் பெருமாள். அதைத்தான் அந்த கழுத்தில் போட்டு கருடவான்கெல்லாம் ஒரு பாம்பு கழுத்தில் தொங்கும் பாருங்க, அது வேற யாரும் இல்லை, இந்த சுகுமாரன்கிற இந்த நாகராஜன் தான் கூட நம்ம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கல, புரிஞ்சுட்டு வாசகம் மேற்கொண்டு படிக்கிறேன். நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின பரவம் வெறிவு வந்து நின் சரணனச்சரணா நெஞ்சிற்கொண்டு நின் நஞ்சினை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்து அருள் செய்ததறிந்து. நான் சொன்ன கதையெல்லாம் இதுக்குள்ள வந்துருக்கு, புரிஞ்சுதா? அருள் செய்ததறிந்து வெண்சொலாளர்கள் நமந்தமர்கடிய கொடிய செய்வன புல அதற்கடிக்கேன் நஞ்சி வந்து நின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் நமந்தமர்னா யமனுடைய அடியார்கள் இருக்கிறார்கள், அவர்களை என்னை ரொம்ப துன்புறுத்துவார் நான் பண்ண பாவத்துக்கெல்லாம். அதற்கு அஞ்சி, எப்படி கருடனுக்கு அஞ்சு பாம்பு உன்னிடம் வந்ததோ அதே மாதிரி நான் நமந்தவர்கள் செய்கின்ற கொடுமைகளுக்கு அஞ்சி உன்னுடைய திருவடி அடைந்தேன் அப்படின்னு சொன்னால் வேற ஒன்றும் ஆசை படிக்க முடியும்னு நினைக்கிறேன். நஞ்சு சோர்வதோர் வெஞ்சின பரவம் வெறிவி வந்து நின் சரணனச்சரணா நெஞ்சிற்கொண்ட நின் நஞ்சிரை பறவைக்கு அடைக்கலம் கொடுத்து அருள் செய்ததறிந்து வெண்சொலாளர்கள் நமந்தமர் கடியர் கொடிய செய்வன உள அதற்கடிக்கேன் நஞ்சி வந்து நின் அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்க தம்மானே.
மாகமாநிலம் முழுதும் வந்திரஞ்சும் மலரடி கண்ட மாபறையாளன் தோகை பாமையில் அந்தவர் இன்பம் துற்றிலாமையில் அத்தா இங்கொழிந்து போகம் நீ எய்தி பின்பும் எம்மிடைக்கே தின்னும் நம்மிடைக்கே போதுவாய் என்ன பொன்றொருள் எனக்கும் ஆக வேண்டுமென்ன அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே. மாகம்னா ஆகாசம், மாகம்னா பரமபதம்னு வச்சுக்கலாம். விண்ணுலகம் மண்ணுலகம் தான் இப்படி இருக்கார். மாகமாநிலம் அப்படின்னா விண்ணுலகம் மண்ணுலகம். மாகமாநிலம் முழுதும் வந்திரஞ்சும் மலரடி கண்ட மாபறையாளன். இது கோவிந்த சுவாமின்னு ஒரு பிராமண பையனை பற்றி சொல்லுது. அவன் ரொம்ப பக்தியாக இருந்தான் பெருமாள்கிட்ட. பெருமாளே நேராக பார்த்துட்டோம். புரிஞ்சு? அதான் அப்படி கற்பனை பண்ணிக்கோங்க. என்ன இந்த மாகமாநிலம் முழுதும் வந்திரஞ்சும் மலரடி கண்ட மாமறையாளன்கிறது அந்த கோவிந்த சுவாமி. எல்லாரும் பார்க்கறதுக்கு கஷ்டப்பட்டு இருக்கா. இந்த சுவாமி தன்னுடைய பக்தி, இந்த பக்தியினால பார்த்தாச்சு. அவனும் சின்ன பையன், அந்த அப்படி கற்பனை, ரொம்ப சின்ன பையன் பெருமாள் முன்னாடி நிற்கிறான். பெருமாள் இப்போ பேசுகிறான். தோகை மாய்மயில் அந்தவர் இன்பம் துய்த்திலாமையில் அத்த இங்கொழிந்து. அப்படின்னா அர்த்தம்னா நீர் இன்னும் சம்சார சுகத்தை அனுபவிக்கவில்லை. ரொம்ப சின்ன பையனாக இருக்கே, ரொம்ப கல்யாணம் ஆகணும், குழந்தைகள்லாம் பிறக்கணும், சம்சாரம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும் நீ. அதனால் தோகை மாமைன்னா பெண்களுடைய சுகம் நீ அனுபவிக்கவில்லைங்கிறத அப்படி எழுதார். தோகை மாமையில் அந்தவர் இன்பம் துய்த்திலாமையன் அத்தை, அத்தானே அந்த பையனை கூப்பிட்றார், அப்பா இங்கிருந்து இந்த பூமியில் நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சுங்களா? இது எப்படி சுவாமி கண்டுபிடிச்சார்னா, பெருமாளுக்கு மனசு ஓட்டம் தெரியும். நம்ம போய் பெருமாள் முன்னாடி நின்னா நம்ம ஒன்றும் சொல்லவே வேண்டாம், நிறைய தெரியும் பெருமாளுக்கு. இந்த பையனுக்கு இன்னும் உலக வாழ்க்கையில் ஆசை இருக்குன்னு பெருமாளுக்கு பட்டுது. ஆசை விட்ட பையனாக தெரியல, அதனால் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு வான்னு சொன்னார். புரிஞ்சுங்களா? அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். திருப்பி படிக்கிறேன். மாக மாநிலம் முழுதும் வந்திரஞ்சும் மலரடி கண்ட பாபரையாளன் தோகை பாமையில் அன்னவர் இன்பம் துய்த்திலாமையில் அத்த இங்கொழிந்து போகம் நீ எய்தி பின்னும் நவ்விடைக்கே போதுவாய் என்ன பொன்னொருள். இந்த உலகத்து சுகமெல்லாம் அனுபவித்து விட்டு அப்புறம் என்னிடம் வந்து சேர் அப்படின்னு சொன்னேர் நேர். அதே மாதிரி எனக்கும் அந்த அப்படிப்பட்ட பொன்னருள் எனக்கும் ஆக வேண்டும் என்று அடியிடை அடைந்தேன் அடிபொழில் திருவரங்கத்தம்மானே. இந்த சின்ன பையனாக இருக்கிற போது இந்த பாசுரத்தை அடிக்கடி சொல்லுவேன். ஏன்னா போகம் நீ எய்தி பின்னும் எம்மிடைக்கே பொதுவா என்ன பொன்னுருள். இன்னும் அனுபவிக்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினைப்போம். புரிஞ்சுங்களா? இப்படி சொல்கிறாரே பெருமாள்னு, இது நிறைய டிஸ்கஷனில் இருக்கிற விஷயம் இது. பெருமாள் நினச்சா உலக ஆசை ஒரு சனத்தில் ஒழிச்சிருப்பார். பெருமாள் நினச்சா ஒரு ஆசை ஒரே உலக ஆசையெல்லாம் உனக்கு உண்டு பண்ணுவார் அப்படிங்கிற அந்த சங்கல்பம் உடையவன் ஆனதுனால இந்த பாசுரத்தை அப்படி புரிஞ்சுக்கலாம். உலக வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டால் நம்ம திருமங்கையாழ்வார் இப்படி எழுதியிருக்காருன்னா இல்லை, அவனுடைய குணத்தை காமிக்கிறதுக்காக எழுதியிருக்கார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும்.
சேர்ந்து படிக்கலாமா? மாகமாநிலம் முழுதும் வந்திரைஞ்சும் மலரடி கண்ட மாமறையாளன் தோகை மாமையில் அன்னவர் இன்பம் துற்றிலாமையில் அத்த இங்கொழிந்து போகம் நீ எய்தி பின்னும் நம்மிடைக்கே பொதுவாய் என்ன பொன்னுருள் எனக்கும் ஆக வேண்டும் என்ன அடியிணையடைந்தேன்.
அணிபொழில்
திருவரங்கத் தம்பானே மன்னு நான் மறை மாமுனி பெற்ற மைந்தனை மதியாத வெங்கூற்றம் தன்னை அஞ்சி நின் சரணனச் சரணா தகவில் காலனை யுகமுனிந்தொழியா பின்ன என்னும் திருவடி பிரியா வண்ணம் எண்ணிய பேரருள் எனக்கும் அன்னதாகும் என்ன அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத் தம்மானே. இது மிருகண்டு முனிவரோட மார்க்கண்டேயனை பற்றி சொல்றார். மன்னு வாமரை மாமுனி பெற்ற மைந்தனை, இந்த மைந்தன்கிறது மார்க்கண்டேயன். அந்த மதியாத வெங்கூற்றம் தன்னை அஞ்சி அவர் மார்க்கண்டேயன் ஓடி வந்தார் பெருமாள்கிட்ட அப்படின்னு புரிஞ்சு தன்னை புரியுதா உங்களுக்கு? மண்ணு நான் மறை மாமுனி பெற்ற மைந்தனை மதியாத வெங்கூற்றம் தன்னை அஞ்சி நின் சரணன சரணா, உன்னுடைய திருவடியை அவர் அடைந்தார். தகவில் காலனை குகமுனிந்துழியா, தகவில்னா கருணை இல்லாத யமன பெருமாள் கோச்சின்றவர் முகமுனிந்து ஒழியா. அதுக்கோடு நிறுத்திக்கல. பின்னை என்றும் நின் திருவடி பிரியா வண்ணம் எண்ணிய பேரருள், அந்த மார்க்கண்டேயனை தன்னுடைய திருவடியை பிரியாதபடி தனக்குள்ளே வைத்து கொண்டார்னா அர்த்தம் பண்ணிக்கணும், வேற ஒன்றும் பெரிய அர்த்தம் இல்லை. பிரியா வண்ணம் எண்ணிய பேரருள் எனக்கும் அன்னதாகும் என்ன, அன்னதானம் எனக்கும் இதை ஒத்துக்கும். அது முதல்ல ஆதல் வேண்டும் ஆக வேண்டும்லாம் எழுதியிருந்தார். அன்னதானம்னா எனக்கும் இது பொருந்தும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எனக்கும் புரியுது, அன்னதானம்னா எனக்கும் பொருத்தமான விஷயம்தான். எனக்கும் அன்னதாகும் என்ன அடியினை அடைந்தேன் நடிபொழில் திருவரங்கத்தம்மானே. சேர்ந்து படிக்கலாமா? மன்னு நான் மறை மாமுனி பெற்ற மைந்தனை மதியாத வெங்கூற்றம் தன்னை அஞ்சி நின் சரணனச்சரணாய் தகவில் காலனை யுகமுனிந்தொழியா பின்ன என்றும் நின் திருவடி பிரியா வண்ணம் எண்ணிய பேரருள் எனக்கும் அன்னதாகும் என்ன அடியினை அடைந்தேன் அணிபொழில் திருவரங்கத்தம்மானே.
மதியாத நின் சரணே சரணாய் எனக்கும்